இதே நேரம் மற்றொரு செய்தி குறித்து பார்க்கலாம். பிரதமர் தலைமையில் இடம்பெற்ற ஒரு சந்திப்பு, இந்தியா இலங்கைக்கிடையே கல்வித்துறை ஒத்துழைப்புகள், பிரதமர் ஹரணியுடன் இந்திய தூதுவர் பேச்சு என்பதான செய்தி தரப்படுகிறது. கல்வித்துறையில் இந்தியா மற்றும் இலங்கைக்கிடையே வலுவான ஒத்துழைப்பை கட்டியெழுப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டிருப்பதாகவும், தலைமைத்துவம் மற்றும் ஏனைய விடயங்கள் குறித்து இங்கே கூர்ந்து கவனிக்கப்படுவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. எனவே திட்டமிடல் திறன்களை மேம்படுத்தும் நோக்கில் இருதரப்பும் ஒத்துழைத்து செயற்படவிருக்கின்றன. கல்வி வாய்ப்புகளுக்கான சிறந்த சந்தர்ப்பங்களை உருவாக்கி கல்வியின் தரத்தை மேம்படுத்துவது தொடர்பிலும் இரு நாடுகளும் அவதானம் செலுத்தவிருக்கின்றன. பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கும் இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவுக்கும் இடையில் நடந்த சந்திப்பில் இந்த விடயங்கள் இவ்வாறு பகிரப்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பு அண்மையில் பிரதமர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது கல்வித்துறையில் இரு நாடுகளுக்கும் இடையே வலுவான ஒத்துழைப்பை கட்டியெழுப்பதன் அவசியத்தை பிரதமர் வலியுறுத்தியதோடு கல்வித்துறை சார் அதிகாரிகள் தலைமைத்துவம் மற்றும் திட்டமிடல் திறன்களை மேம்படுத்துவதற்கான பயிற்சி திட்டங்களின் தேவையும் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். tamil மொழி மூல பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறைக்கு விரைவான தீர்வுகளை வழங்குதல், நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் பற்றியும் பிரதமர் இந்த சந்திப்பில் எடுத்துரைத்திருக்கிறார். பெருந்தோட்ட பாடசாலைகள் நிலவும் பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்து அங்குள்ள பாடசாலைகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகளை ஆரம்பிப்பதற்கான அவசியங்களை இந்திய தூதுவர் பிரதமரிடம் எடுத்துரைத்தமை குறிப்பிடத்தக்கது. கல்வித்துறையில் தொடர்ந்தும் நெருக்கமாக பணியாற்ற இந்திய அரசாங்கம் ஆர்வமாக இருப்பதாக தெரிவித்த உயர்ஸ்தானிகர் இரு நாடுகளின் பல்கலைக்கழகங்களுக்கிடையே புலமை பரிசில்களை வழங்குவதற்கான ஒத்துழைப்பின் முக்கியத்துவம் குறித்தும் இந்த சந்திப்பில் இவ்வாறு கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது என்பதான செய்தினையும் நாங்கள் காண்கிறோம்.